Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் இப்படி நீள நீளமாக அந்த ஃபிங்கர் சிப்ஸ் கட் பண்ணுறாப்ப கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ஆஃப் பாயிலாக வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நான் ஒரு வாழைக்காய் எடுத்து கொஞ்சம் வேக வச்சு இப்படி தோல் சீவி வச்சுருக்கேன். தோலெல்லாம் உரிச்சிடலாம். வெந்த உடனே அதனுடைய தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இதை வந்து நம்ம உரித்து எடுத்துடலாம். இந்த வாழைக்காய் வெந்தது வாழைக்காய் தோலை உரிச்சிட்டு இதை நல்லா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா திருவி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அந்த வாழைக்காவை நல்லா திருவி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாங்க கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு எடுத்து வச்சுருக்கேன், கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் நம்மளுக்கு ஏற்றாப்புல நான் ஒரு அரை அரை ஸ்பூன்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குவான்டிட்டிக்கு எவ்வளோ பிடிக்கும் அவ்வளோ. நீங்கள் உங்களுக்கு காரம் எப்படி சேர்க்குறீங்க, உப்பு எப்படி சேர்க்குறீங்க அப்படி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன்னு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு, பின்ன வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துடுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கட் பண்ணியிருக்க வச்சுருக்கிற வெங்காயமும் மல்லி செடியும் இதோட சேர்த்துடுறோம். நான் பின்ன வந்து கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அடித்து வச்சுருந்தேன் அந்த நிலக்கடலை நான் இப்படி ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடுறேன். இதோட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வேக வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கை உள்ளே வச்சு இதை வந்து ஒரு லாலிபப் மாதிரி நல்லா இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிள்ளைங்க எப்பவும் கேட்கும்போது நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ உருளைக்கிழங்கோட இதை வந்து நல்லா இப்படி லாலிபப் மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் மாவில் எப்போ நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸோட இதை ரோல் பண்ணிவிட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இது வந்து வெஜிடேரியன் லாலிபப் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெஜிடேரியன் லாலிபாப் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெஜிடேரியன் லாலிபாப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இருக்கிறார்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெஜிடேரியன் லாலிபாப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சமாதானம் தான் மகிழ்ச்சி. இங்க வந்தால் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும்.
இது எல்லாரும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும்.
இதை விட்டு போனால் நமக்கு மகிழ்ச்சி இல்லை அப்படின்ற வார்த்தை வரக்கூடாது. இதை பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி, சமாதானம், அன்பு நமது வீடுகளிலும் இருக்கிற பண்டிகை பண்டிகையிலும் இருக்க வேண்டும்.
எப்பவும் சிக்கனில் செஞ்சு சாப்பிட்றது இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே வெறும் வெஜிடேபிள்ஸே வச்சு நான் செஞ்சுருக்கேன்.
கர்த்தர் ஒரு சாட்சியா இருக்க வேண்டும்.
ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கிறிஸ்தவர்களாய் நாம், குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாய் நாம்.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.